பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தின் பல்வேறு கடற்கரைகளில் இருந்து அதிகாலை பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது. நெய் மீன் எல்லாமே 1 கிலோ சைஸ் மீன், 1 கிலோ சைஸ்க்கு மேலே தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்குது, மஞ்சவால் நெடுவா. நல்ல பெரிய சைஸ் மஞ்சவால் நெடுவாவோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரை வந்திருக்குது, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்களுக்கு தேவைப்பட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைப்பட்டாரு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வாவல் வந்துருக்குது, கிலோக்கு 4-5 நிற்கிற மாதிரிப்பட்ட சைஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் நவரை வந்திருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில மீன் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரை வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் சென்னாரை. மீனை பார்த்தாலே தெரியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரை வந்திருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா அரை கிலோ டு 1.5 கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாயிலே ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ நண்டு வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் ப்ளூ நண்டு. கிலோக்கு 6-7 தான் நிற்கும். இது குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது, அதனால் தேவைப்படுறவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீன் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் கனவா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இறால் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்கொழிச்சாலை வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் கண்ணக்கொழிச்சாலை. கிலோக்கு 4-5 தான் நிற்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் சாலை வந்திருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சாலை. கிலோக்கு 35 to 40 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கலவா வந்திருக்குது, 1 கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கையிலே ஃபுல் மீன் போட்டிருக்கோம் இன்னைக்கு. அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பைந்தி வந்திருக்குது, பெரிய சைஸ் வெள்ளை பைந்தி. அரை கிலோ 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் மீனெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கார ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட சேவையை விரைவுபடுத்தும் நோக்கில் வந்து பீரிச் ஆப் உருவாக்கியிருக்கோம். அது மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகள் தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிஷ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.